சினிமாவை நேசிக்கும் நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். இந்தியா விடுதலை பெறாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு காலத்தில் வெளிவந்த படங்களை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்போது அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் நவீன சாரங்கதாரா. இப்படம் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு எடுக்கப்பட்டது. அதை நமது சினிமா கொட்டகையில் ஏற்கனவே நாம் பார்த்து விட்டோம். பார்க்காத அன்பு நெஞ்சங்கள் பார்த்து அறிந்து கொள்ளவும். சாரங்கதாராவை மிக அழகாக சற்று புதிய மாற்றங்களுடன் நவீனப்படுத்தி எடுக்க முருகன் டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் தமிழ் திரைப்பட இயக்குநர்களின் தந்தை என்று போற்றப்படும் கே சுப்பிரமணியத்திடம் புரிதல் ஒப்பந்தத்துடன் முடிவெடுக்கப்பட்டதும், கே சுப்பிரமணியம் ஏற்கனவே சதாரம் என்ற படத்தினை நவீன சதாரம் என்று எடுத்து வென்றவர் என்பதையும் நமது சினிமா கொட்டகையில் சொல்லியுள்ளோம். எனவே இந்த சாரங்கதாராவையும் நவீன சாரங்கதாரா என்று பெயர் வைத்து கதையை எழுதி முடித்தார். கதாநாயகனாக எம் கே தியாகராஜ பாகவதரையும் கதாநாயகியாக எஸ் டி சுப்புலட்சுமியையும் ஒப்பந்தம் செய்தார். காரணம், இந்த கூட்டணி ஏற்கனவே பவளக்கொடி என்ற வெற்றி படத்தில் இணைந்து பணியாற்றியதால் மீண்டும் இணைந்து பணிபுரிவது சுலபமாக இருக்கும் என்ற காரணத்தால். சாரங்கதாரா திரைப்படத்தின் படப்பிடிப்பு வேகமாக தொடங்கப்பட்டாலும் சற்று நிதானமாகவே படப்பிடிப்பை முடிக்க முடிந்தது. காரணம், இந்த படத்தில் நாற்பத்தோரு பாடல்கள் இருந்தன. அனைத்தையும் பாபநாசம் சிவன் அவர்கள் எழுதி இசையமைத்திருந்தார். பெரும்பாலான பாடல்களை கதாநாயகனான எம் கே தியாகராஜ பாகவதரும் கதாநாயகியான எஸ் டி சுப்புலட்சுமியும் பாடியிருந்தார்கள். ஒளிப்பதிவை சைலன் போஸ் சிறப்பாக செய்திருந்தார். கதாநாயகன் எம் கே தியாகராஜ பாகவதர், கதாநாயகி எஸ் டி சுப்புலட்சுமியுடன் S S Mani Bhagavathar, M S Subramaniam, G Pattu Iyer, S V Manikkavalli, Indubala ஆகியோர் இணைந்து நடித்த நவீன சாரங்கதாரா திரையிட்ட இடமெல்லாம் மாபெரும் வெற்றி பெற்றது. நவீன என்ற வார்த்தையை தாங்கிய சதாரம் படத்திற்கு பின்பு மீண்டும் தான் இயக்கிய சாரங்கதாராவிலேயே நவீனம் என்று தலைப்பாக்கி நவீன சாரங்கதாராவை வெளியிட்டு வெற்றி பெற வைத்தார் இயக்குனர் கே சுப்பிரமணியம். இரண்டு தடவை நவீனம் என்று தலைப்பு வைத்து வென்ற ஒரே இயக்குனர் கே சுப்பிரமணியம் அவர்கள் மட்டும்தான். இந்த படத்தின் மூலம் ஸ்டார் மேக்கர் என்ற புனைப்பெயரை கூடுதலாக பெற்றார் இயக்குனர் கே சுப்பிரமணியம் அவர்கள். இனி இப்படத்தின் கதை சுருக்கத்தை பற்றி பார்ப்போம். அஸ்தினாபுர தேசத்து மன்னன் நரேந்திரன் தன் மகன் சாரங்கதாரனின் இருபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் அன்று அவனுக்கு மணம் முடிப்பதற்கு முடிவெடுத்து தனது ஆஸ்தகான குருவை பெண் பார்த்து வரச் சொல்லி அனுப்புகிறார். சரியென்று குருவும் இளவரசன் சாரங்கதாரனின் உருவ ஓவியத்தை எடுத்துக்கொண்டு பல இடங்களில் தேடி அலைந்து சித்ராங்கி நகர் அரண்மனை பூங்காவில் தங்கி இளைப்பாறி கொண்டிருக்கும் பொழுது மன்னன் சித்ராங்கதனின் மகள் சித்ராங்கி தன் தோழிகளுடன் அங்கு வந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் குரு வைத்திருந்த சாரங்கதாரனின் ஓவிய படத்தை கண்டதும் காதல் வயப்பட்டு அந்த குருவை தன் தந்தையிடம் அழைத்து வந்து தன் விருப்பத்தை சொல்கிறாள் சித்ராங்கி. மகளின் விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணம் மன்னன் சித்ராங்கதன் மணமகனை நேரில் சென்று பார்த்து வா, விரைவில் திருமணம் செய்யலாம் என்று ஆசீர்வதித்து அனுப்பி வைக்கிறார். அஸ்தினாபுரம் சென்ற குரு தன் மன்னர் நரேந்திரனிடம் சித்ராங்கியை அறிமுகப்படுத்துகிறார். சித்ராங்கியின் அழகை கண்ட மன்னன் நரேந்திரன் மயங்கி மோகம் கொண்டு தானே மணந்து கொள்ள முடிவெடுக்கிறான். தன்னை மணக்கும்படி நரேந்திரன் கேட்க மன்னனிடமிருந்து தன்னை காத்து கொள்ள சில நாட்கள் விரதம் என்று பொய் சொல்லி தன்னை காத்து கொள்ள காலத்தை கடத்துகிறாள் சித்ராங்கி. எப்படியாவது இளவரசன் சாரங்கதாரனை சந்தித்து தன் காதலை சொல்ல முடியாதா என்று ஏங்குகிறாள். அப்படி ஒரு நாள் அவளுக்கு வருகிறது. ஒரு நாள் இளவரசன் சாரங்கதாரனை சந்தித்து தன் காதலை சொல்லும் பொழுது மன்னன் வந்து விடுகிறான். மகன் சாரங்கதாரன் மீது சந்தேகம் கொண்டு சிறையில் அடைத்து கைகளை வெட்ட உத்தரவிடுகிறான். இளவரசனை காப்பாற்ற சித்ராங்கி சிறைக்கு ஓடி ஓடி செல்கிறாள். இளவரசன் சாரங்கதாரன் மீது விழப்படும் கத்தி வெட்டை தான் வாங்கி உயிரை விடுகிறாள் சித்ராங்கி. சாரங்கதாரனின் இரண்டு கைகள் வெட்டப்படுகிறது. அப்போதும் அந்த பக்கம் வந்த சன்னியாசி ஒருவர் தன் ஞான திருஷ்டியால் சாரங்கதாரனின் கைகள் இரண்டையும் இணைத்ததுடன் சித்ராங்கியை உயிர் பெற வைத்து ஆசிர்வதிக்கிறார். மன்னனின் அராஜக முடிவை நாட்டு மக்கள் எதிர்ப்பதுடன் அரண்மனையை முற்றுகையிடுகின்றனர். உயிருக்கு தப்பிய மன்னனை மகன் சாரங்கதாரனும் மருமகள் சித்ராங்கியும் காப்பாற்றி மக்களை சமாதானம் செய்து அவர்கள் முன்னிலையில் திருமணம் செய்து கொள்கின்றனர். இப்படி கேட்க கேட்க தித்திப்பான கதையை படமாக பார்த்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்தால் சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. இப்படம் நன்றாக ஓடியதுடன் எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்களின் செல்வாக்கு பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. இப்படத்தில் அவரே பாடிய சிவபெருமான் கிருபை வேண்டும் என்ற பாடலும் ஞானகுமாரி நடன சிங்காரி என்ற பாடலும் அன்று சூப்பர் ஹிட்டாகி உலா வந்திருக்கின்றன என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கின்றன. இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.